UTK channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதாவுடன் கதைக்கலாம் வாங்க. இன்றைக்கி என்னுடைய பிறந்த நாள். இந்த அதற்காக இவ்வளவு தோழர்கள், தோழியர், மாணவர்கள் எங்களுடைய வாழ்த்து மழையை நினைக்கும் போது அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கதைக்கலாம் வாங்க போட்டு ரொம்ப நாளாச்சு மேடம், உங்கள் பிறந்த நாள் அன்றைக்கி நீங்கள் கதைக்கலாம் வாங்க சொல்லுங்கள், நாங்கள்லாம் அதுக்கு உங்களுடைய ஃபேன் அப்படின்லாம் சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி இந்த கதைக்கலாம் வாங்க உங்களுக்காக உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் நான் கிளம்பி சென்னை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மெட்ரோ ட்ரெயினில் தண்டையார்பேட்டை திரும்பிகிட்டே இருக்கேன். அப்படி திரும்பி வந்துகிட்டே இருக்கும் பொழுது வழியில் ஒரு பாட்டி, பாட்டியோட ஒரு பேத்தி, அந்த பொண்ணு வந்து ஒரு 17 வயசு தான் இருக்கும். ரெண்டு பேருடைய முகத்துலேயும் அப்படி ஒரு பாட்டி என்ன சொன்னாலும் அந்த பொண்ணு கேட்க மாட்டேங்கிறாங்க. ஸ்டேஷன் வந்தோடனே இறங்கிட்டோம். இறங்கினோடனையும் வானா அந்த பொண்ணு வரமாட்டேங்கிறா. அப்படியே மனசு ரெண்டு பேருடைய முகத்துலேயும் சோகமாக இருக்குது. நான் மெதுவாக பேச்சு கொடுத்தோன்னே அந்த பாட்டி சொல்கிறாங்க, ரொம்ப என் பேத்தி தாம்மா இவங்க படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டா. நான் ஒரு பெரிய ஸ்கூலில் தான் சென்ட்ரல் சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் சேர்த்து விட்டுருந்தோம். ஆனால் இப்போ +2 எக்ஸாம் போகணும், அவள் வந்து குவார்ட்டர்லி எக்ஸாமே போகாமல் நான் வீட்டுக்கு தான் போவேன் அப்படிங்கிறா அப்படின்னு அவருங்க சொல்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன சொன்னான்னா, நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லலை, நான் மேலே போகிறேன்னு சொன்னேன் அப்படின்னு மலையாளம் கலந்த தமிழை பேசினான். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. திரும்ப அப்படி போகும்போது அவங்க ஒரு வீட்டு அட்ரஸை கொடுத்து கேட்டாங்க. அது என்னுடைய தோழியோட வீடு தான், சரி நீங்களே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க ஃபோன் பண்ணுறாங்க அவங்க போக வேண்டிய வீட்டுக்கு. அப்போ என்கிட்ட கொடுத்து அந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்ல சொல்கிறாங்க. பேசுனது வந்து என்னுடைய நல்ல நெருங்கிய தோழி. சரி நானே கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோவில் அவங்கள கூட்டிகிட்டு என் ஃப்ரெண்டு வீட்டில் போய் இறக்கி விட்டேன். அவங்க ஓடி வந்து அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எந்த விதமான ரியாக்ஷனுமே இல்லை. சரி வீட்டுக்குள்ளே போயிட்டு ஜஸ்ட்டு வாங்க உள்ளார வந்துட்டு போகலாம் கீதா அப்படின்னாங்க. சரின்னு உள்ளார போனேன். போனோடனே அந்த பொண்ணு அழறா. எதுக்கு அழறான்னு எனக்கும் தெரியலை, அந்த பாட்டிக்கும் ஒன்றும் பேசவே முடியல. அப்புறம் ஏமா அப்படின்னோடனே, எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது, நான் இனிமேல் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், நான் இனிமேல் படிக்க மாட்டேன், என்னை வந்து வாழவும் விட மாட்டேங்கிறீங்க, சாகவும் விட மாட்டேங்கிறீங்களேன்னு அழுதா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்போ தான் சரி நான் அடுத்த ரூமுக்கு போய் அந்த பொண்ணை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பக்கத்து ரூமில் போய் என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன், என்னம்மா பிரச்சனை என்ன அப்படின்னோடனே அப்போ சொன்னது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. வயநாட்டில் நடந்த லேண்ட்ஸ்லைடில் முண்டக்கையில் தான் அவங்க அம்மாவும் அப்பாவும் இருந்திருக்காங்க. அவங்க அப்பா வழி பாட்டியை பார்க்கறதுக்காக அம்மாவும் அப்பாவும் கேரளாவுக்கு போயிருந்திருக்காங்க. அந்த முண்டக்கையில் இருக்கும்போது நிலச்சரிவில் மாட்டி அந்த பாட்டி, அவங்களுடைய இந்த பாட்டியோட பொண்ணு, பையன், அந்த அவருடைய கணவர் எல்லாமே இறந்துட்டாங்க. இப்போ இந்த பொண்ணு இங்கே சென்னையில் ஒரு பெரிய ஹாஸ்டலில் தங்கி ஸ்கூலில், சிபிஎஸ்சி ஸ்கூலில், பெரிய ஃபேமஸான ஸ்கூலில் படிக்க வச்சுருந்துருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு என்ன சொல்கிறா, என்னை ஏன் இங்கே கூட்டிகிட்டு வந்து நீங்கள் படிக்க வச்சிங்க, நான் அங்கேயே இருந்து தான் ஒன்று எங்கள் அம்மா அப்பாவோட செத்து போயிருப்பேன், இல்லை எங்கள் அம்மா அப்பாவை நான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருப்பேன், நான் வந்து இங்கே இருந்ததால தான் எங்கள் அம்மா அப்பா அங்கே போனாங்க பார்க்குறதுக்கு, இல்லைன்னா இங்கே தான் இருந்திருப்பாங்க, நீங்கள் தானே போய் பார்த்துட்டு வர சொன்னீங்க அப்படின்னு அந்த பாட்டியோட சண்டை போடுறா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்புறம் எப்படியாவது ஏதாவது அவங்களோட பேசுங்க அந்த பொண்ணோட அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் அந்த பொண்ணோட பேசினேன். அப்போ சொன்னேன், நீ வந்து அம்மா அப்பா வந்து இத்தனை வருஷங்க அவங்க கூட இருந்திருக்காங்க, பிறந்தோடனே செத்து போகிற குழந்தைங்களாம், அதே மாதிரி பிறந்தோடனே அம்மா அப்பா செத்து போகிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. வாழ்க்கையில் நீ வரக்குள்ளே பார்த்தல, அந்த ரோட்டோரமாக இருக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, ஆனாலும் அவங்க வளர்ந்து ஆளாகி இருக்காங்க இல்லையா, உனக்கு பாட்டின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, நீ வாழணும்னு இறைவனுடைய சித்தம். அதனால் அந்த பொண்ணு கேட்குற மனநிலையில் அப்போ தான் வந்து சூசைட் அட்டம் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி கொஞ்சம் மனமாறுதல் வேணும்னு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அப்போ எனக்கு என்ன அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசணும்னு சொல்லலை, ஒன்றேன்னு மட்டும் சொன்னேன், time is the best healer. கொஞ்ச நாள் அந்த பொண்ணை விட்டுருங்க, அவள் கொஞ்ச நாள் அழட்டும், கொஞ்ச நாள் ஸ்கூலுக்கு போகாமல் வீட்டிலேயே இருக்கட்டும், அப்புறம் அவளுக்காக அவளுடைய மனசு மாறும், அப்புறம் திரும்ப போவான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்பப்போ ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை 3 நாளைக்கு ஒரு தடவை அப்படி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் நான் ஒரு மாதமாக என்னால் பார்க்கவே முடியல. அப்புறம் திரும்பவும் நான் போய் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னமாச்சு அந்த பொண்ணு என்ன ஆனான்னு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, இல்லை அவள் கொஞ்ச நாள் ஆனோடனே அந்த பக்கத்து வீட்டில் ஒரு அப்பாவும் அம்மாவும் அவங்க 2 பேருமே டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. அப்பா கூட தான் அந்த பொண்ணு இருந்தா, அவள் ரொம்ப பெரியவளாக வளர்ந்தோன்னே அம்மா கூட்டு வந்து வச்சாங்க. ஆனால் அந்த அப்பாவோட அந்த பொண்ணுக்கு வந்து அப்பா கிட்டே இருக்கணும்னு நினப்பா இருக்குது, ஆனால் அவங்க அம்மா விட மாட்றாங்க. அதனால் அந்த பொண்ணு அம்மாக்கிட்டையும் இல்லாமல் அப்பாக்கிட்டையும் இல்லாமல் பாட்டி வீட்டுக்கு வந்துட்டா. அவளை பார்த்தோன்னே தான் இவளுக்கு மனசு வந்து மாறிடுச்சு. அம்மா உயிரோடு இருந்தும் பிரயோஜனம் இல்லை, அப்பா உயிரோடு இருந்தும் பிரயோஜனம் இல்லை, 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க. அம்மாக்கிட்டையும் இருக்க முடியாமல் அப்பாக்கிட்டையும் இருக்க முடியாமல் அந்த பிள்ளை வந்து பாட்டிக்கிட்ட வளர்றா. அப்போ அம்மா அப்பா 2 பேரும் சாமிக்கிட்ட போயிட்டாங்க. அவங்க 2 பேருமே என்னை வந்து நல்லா தான் வளர்த்தாங்க, நல்லா படிக்கணும்னு நினச்சாங்க. அதனால தான் சென்னையில் வந்து என்னை வந்து இந்த பெரிய ஸ்கூலில் என்னை சேர்த்தாங்க. அதனால் என் அம்மாவும் அப்பாவும் தெய்வமாக தான் இருக்காங்க, என் கூட தான் இருக்காங்கன்னு ஸ்கூலுக்கு படிக்க போயிட்டா அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டோன்னே எனக்கே அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே சிலுத்து போச்சு. நம்மளை விட அதாவது செருப்பு இல்லாதவன் வந்து காலே இல்லாதவனை பார்த்து மனசை தேத்திக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு காட்டில் ஒரு முயல் இருந்துச்சாம். அந்த முயலுக்கு ஏன் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் கஷ்டம் வருது, நாம் இனிமேல் உயிரே வாழக்கூடாது அப்படின்னு நினச்சிருச்சான். அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பக்கம் பார்த்தா ஒரு பெரிய புலி கொலாத்திக்கிட்டே நிற்குது. சரி, இந்த பக்கம் நம்ம ஓட வேணாம், அடுத்த பக்கம் ஓடலான்னு இப்படி திரும்பி பார்க்குது. அங்கே பார்த்தா ஒரு வேடன் வந்து வலையை விரிச்சிட்டு நிற்கிறான். ஏற்ற பக்கம் பார்த்தா ஒரு பெரிய மலைப்பாம்பு சுற்றி சுழண்டுக்கிட்டு அப்படியே படுத்திருக்கு. ஸோ அதுக்கு எந்த பக்கம் போகிறதுனே தெரியலை. சரி, பக்கத்தில் ஒரு பெரிய குளம் இருந்துச்சு. இந்த குளத்துல குதித்து நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி ஒரு குதி குதிக்குது. அது குதிக்கும் போது அந்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த தவளையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இதை பார்த்து பயந்துட்டு ஓடி குதிச்சு குதிச்சு ஓடி போய் ஒளியுது. அப்போ தான் இந்த முயலுக்கு தெரிஞ்சிச்சு, பாரு நம்மளை பார்த்து கூட பயப்படுறதுக்கு உயிரினங்கள் இருக்குது, அப்போ ஏன் நாம் தற்கொலை செஞ்சுக்கணும், சாவறதுக்கு இத்தனை வழிகள் இருக்கும் பொழுது ஏன் நம்ம வாழ்கிறதுக்கு ஒரு வழியை யோசிக்கக்கூடாது அப்படின்னு வேகமாக குதிச்சு தாவி ஓடி எல்லாத்துக்கிட்டேருந்து தப்பிச்சு சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி பிரச்சனைகள் என்பது நமக்கு மட்டும்தான் இருக்குது அப்படியே இதோட மனசு சோர்ந்து போகக்கூடாது. எதுவாக இருந்தாலும் பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக நிம்மதியாக கவலைகள் இல்லாமல் நீங்கள் வாழ்ந்து ஒரு வெற்றியாளராக மாற வேண்டும்.